நமஸ்காரம். கண்ணன் பகவத்கீதையில் கடைசியில் சரணாகதி பண்ணுன்னு சொன்னார். அனைவரும் அறிந்தது. சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் ரஜ அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சா. அர்ஜுனனை பார்த்து சோகப்படாதே என்று உரைக்கிறார். பொறுப்பு என்னது அர்ஜுனா, நீ சோகப்பட வேண்டாம். எத்தனையோ கஷ்ட நஷ்டங்கள் நமக்கும் இருக்கின்றன, அர்ஜுனனுக்கும் இருந்தன. அதிலிருந்தெல்லாம் நான் உன்னை விடுவிக்கிறேன். அனாதி காலமா பாபம் இருந்தாலும் நான் போக்குகிறேன்னு சொல்லுகிறார். நமக்கு கொஞ்சம் பயமாக கூட இருக்கும். அது என்ன பாபம், எவ்வளவு பாபம் என்றே தெரியாதே, அது நம்மால் போக்கிக் கொள்ள முடியுமா, பிராயசித்தம் பண்ண முடியுமா என்றெல்லாம் கவலைப்பட வேண்டாம். நான் அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கிறபடியால், அனைத்து வல்லமையும் பொருந்தி இருக்கிறபடியால் அதை நான் தெரிந்து கொண்டு போக்குகிறேன்னு கண்ணன் சொல்லுகிறார். அதற்கு நம்ம என்ன செய்ய சொல்கிறார்? சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் பிரஜ. பாக்கி எல்லாத்தையும் விடு, மற்ற எல்லாற்றையும் விடு. நான் கீதையில் 2வது அத்தியாயத்திலிருந்து எத்தனையோ சொல்லிக் கொண்டு வந்தேன், அதெல்லாத்தையும் விடு, என்னையே சரணமாக பற்று, என்னையே தஞ்சமாக கொள்வாய், உறுதி கொள் என்று சொல்லுகிறார். மாம் ஏகம் சரணம் ரஜ. இந்த ஒரு வரியில் ரெண்டு விஷயங்கள் சொல்லப்பட்டன. பாக்கி எல்லாத்தையும் விடுன்னு சொல்றார், என் ஒருத்தனையே பற்றுன்னு சொல்லுகிறார். நம்ம உடனே என்ன தோணும்? விடுகை தான் நமக்கு நல்லது செய்ய போகிறதா, அல்லது கண்ணனை பற்றுகை நமக்கு நல்லது செய்யுமா? நான் ரெண்டு காரியங்கள் செய்ய வேண்டும். மற்றத்தை விட வேண்டும், அவரை பற்ற வேண்டும். இதில் நான் செய்யும் எது எனக்கு நல்லது செய்யும்? இந்த சந்தேகம் யாருக்கும் வரும். பரீட்சை வருகிறது, பாக்கி எல்லா கேளிக்கைகளையும் நிறுத்த வேண்டும், நன்கு படிக்க வேண்டும். ரெண்டுமே படிப்பவர் மாணவர் தானே செய்ய வேண்டும். இந்த ரெண்டுத்துக்குள் எது முக்கியம்? பாக்கி எல்லாத்தையும் நிறுத்தினது முக்கியமா, நன்கு படிக்க வேண்டியது முக்கியமா என்றால் அது மற்றதை நிறுத்தினால் தானே படிக்கவே வரும். அதனால் நிறுத்துவது முக்கியம்னு ஒருத்தர் சொல்லலாம். நிறுத்திவிட்டால் போதுமா? நிறுத்திவிட்டு வெறுமனே உட்கார்ந்து இருந்தார், படிக்கவே இல்லை. அதனால் நிறுத்துவது இருக்கட்டும், அதை விட படிப்பது தானே முக்கியம் இன்னொருத்தர் சொல்லலாம்.
இப்படி நாம் செய்வதற்குள் எது எது என்று பார்த்து கொண்டே இருப்போம், தேடிக்கொண்டே இருப்போம். அதுபோல் பாக்கி எல்லாத்தையும் விடு, என்னையே எல்லாமாக பற்றுன்னு சொன்னால் இந்த பரீட்சை விஷயத்தை போல நாம் குழம்புவோம். விடுகை தஞ்சமா, அது உபாயமா, அல்லது கண்ணனை பற்றினது உபாயம் நல்லது செய்யுமா, எது? இதில் ஆச்சரியம், இந்த ரெண்டுமே முக்கியம் இல்லை. நான் இப்படி சொல்லுகிறேன்னு வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கே அதிர்ச்சியாக இருக்கும். பாக்கி கேளிக்கைகளை நிறுத்தினது முக்கியமா அல்லது நான் விழுந்து விழுந்து பரீட்சைக்கு படித்தது முக்கியமானு கேட்டால், சாமி ரெண்டும் இல்லை, மார்க் போட்டவர் தான் முக்கியம். இப்படி நான் சொன்னால் ஒத்துக்கொள்வீர்களா? அதை எப்படி நன்றாக எழுதினால் தானே மார்க் போடுவார். அதை பற்றி தானே இப்போ பேசுகிறோம். எழுதினத்துக்கு மார்க் போட போகிறார், அதில் அவர் செய்தது என்ன இருக்கிறது என்று கேட்டு விடுவோம். அதே போலத்தான் இப்போ சொல்ல போகிறேன். பாக்கி எல்லாத்தையும் விட்டது முக்கியமா, கண்ணனை பற்றினது முக்கியமானால் விடுகையும் முக்கியமில்லை, பற்றினதும் முக்கியமில்லை. அதெல்லாம் நான் ஏதோ சிறுபிள்ளைத்தனமாக செய்தது. கண்ணனுடைய கருணை தான் முக்கியம், அவருடைய தயை தான் முக்கியம், அதுதான் உபாயம், அதுதானே நமக்கு கொடுக்க போகிறது. இது எப்படி இருக்கிறது? மார்க் போட்டவர் தானே முக்கியம் அப்படின்னு சொன்னா போலே தானே சொல்லுகிறேன். மார்க் போடுறதா முக்கியம், என்னது தானே முக்கியம்னு தோணும். அது பரீட்சை விஷயத்தில் சரி, ஆனா அது சரணாகதி விஷயத்தில் சரியில்லை. ஏனெனில் அங்கு நன்கு படித்து போறவனை பற்றி பேசுகிறோம். இங்க அப்படியெல்லாம் இல்லையே, அந்த தகுதியே இல்லாமல் தானே சரணாகதிக்கே வருகிறோம். அப்படி இருக்கும்போது இந்த இடத்தில் நான் விட்டதும் முக்கியத்துவம் பெறாது, நான் பற்றினதும் முக்கியத்துவம் பெறாது. நான் செய்ய வேண்டும், ஆனால் அதை செய்வதை காட்டிலும் அந்த எம்பெருமானுடைய கருணை, அவருடைய தயை, அவருடைய இரக்கம், அதனால் தான் எனக்கு எல்லா நன்மைகளும் நடக்கப் போகிறது. அதனால் இந்த பார்வையே நம்மிடத்திலேருந்து மாற்றி அவரிடத்தில் வைக்க வேண்டும். நான் செய்தது நான் செய்ததுன்னு நோக்காமல் அவர் கொடுத்தது, அவர் அருளியது, இதுதான் சரணாகதியினுடைய அடிப்படை. அப்ப நான் செய்யவே வேண்டாமா என்றால் கண்டிப்பா செய்ய வேண்டும். இது செய்ததற்காக அவர் கொடுத்ததை ஒப்பிடவே முடியாது. நான் கூட தான் ஒரு கல்யாணத்துக்கு போனேன், ஓதியிட்டேன், மொய் எழுதினேன், 1000 ரூபாய். கல்யாண செலவு 25 லட்சம், நான் ஓதியிட்டது 1000 ரூபாய். இந்த 1000 ரூபாயால கல்யாணம் நடந்ததுதான் நிச்சயமா இல்லை. ஆனா 1000 ரூபாய் நான் கொடுத்தது உண்மையா இல்லையா? உண்மைதான். அதை போலத்தான் இது சரணாகதி. நான் பண்ணினதுனாலே அவர் கொடுக்க போகிறார், அவருடைய இரக்கத்தாலே தயையாலே கொடுக்க போகிறார். சரி, அப்ப நான் பண்ண வேண்டாமானால் அது கண்டிப்பா வேணும்.
இப்படித்தான் இத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால விடுகையா பற்றுகையா இந்த விசாரத்தை விட்டுவிட்டு அவர்தான் விடுவிக்கிறார், அவர்தான் பற்றுவிக்கிறார். ஆகவே விடுகையை விட பற்றுகையை விட அவர்தான் முக்கியம்னு புரிந்து கொள்வோம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.